அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம புழுங்கல் அரிசியை வச்சு ஒரு அருமையான டிஃபன் தான் பார்க்க போகிறோம். புதுவிதமாக சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி ரெண்டு டம்ளர் புழுங்கரிசி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம இந்த ரெண்டு டம்ளரையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த அரிசியை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அரிசியை வாஷ் பண்ணி தண்ணி விட்டுருக்கோம், மூடி வச்சிடலாம். அரிசி வந்து ஃபோர் ஹவர்ஸ் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஃபோர் ஹவர்ஸ் ஆயிருக்கு. புழுங்கரிசி ஊறி வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஃபில்டரில் தண்ணி எல்லாத்தையும் நம்ம அரிசியோட தண்ணி எல்லாத்தையும் நம்ம வடிய விட்டு எடுத்துக்க போகிறோம். இங்கே ஃபில்டர் வச்சுருக்கோம். அடியில் ஒரு பாத்திரம் வச்சு ஃபில்டர் வச்சுக்கலாம். அதில் ஃபஸ்ட்டு நம்ம ஊறின அரிசி எல்லாத்தையும் இப்படியே சேர்த்துருங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷமாவது அப்படியே விட்டுருங்க. தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, எல்லாமே ட்ரைன் ஆகி வரட்டும். தண்ணி எல்லாம் கொஞ்சம் கூட இல்லாமல் அரிசி பாருங்கள் சூப்பராக ட்ரைன் ஆகி வந்திருக்கு. மிக்சி ஜாரில் நல்லா ட்ரைன் பண்ணி வச்சுருந்த அரிசியை சேர்த்துடலாம். இந்த டிஃபன் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஒரு விதமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். புழுங்கரிசியில் செய்கிறனால ஹெல்த்தியும் கூட. அரிசி எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைச்சதுக்கப்புறம் நான் காட்டுறேன். நம்ம அரிசியை அரைச்செடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைக்கணும். எப்படி புட்டு இருக்குமோ புட்டு பதத்துக்கு கொரகொரப்பாக ரவை சைஸுக்கு நம்ம வந்து அரைச்செடுக்கணும். எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த அளவுக்கு தான் நம்ம வந்து அரைக்கணும். அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டாக வந்திருக்கு. அதுக்கு வந்து அரிசியில் உள்ள தண்ணி எல்லாத்தையும் நம்ம ட்ரெயின் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் சூப்பராக வரும். இட்லி பிளேட்டில் தான் இதை வந்து இன்றைக்கி நம்ம பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். ரொம்பவே கம்மியான எண்ணெயில் செய்யக்கூடிய ஒரு அருமையான டிஃபன். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஒரு குழிலையும் இந்த மாவை இப்படி நம்ம வச்சிடலாம். ஆவியிலே வேக வச்சு எடுத்து நம்ம பண்ணுறனால ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லா இட்லி பிளேட்லையும் நம்ம வந்து செட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ ஒவ்வொரு பிளேட்டாக நம்ம உள்ளே இறக்கி வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஒரு பிளேட்டாக உள்ளே இறக்கி வச்சிடலாம். புழுங்கரிசி வந்து ஊறுற டைம் தான். இதே மாதிரி டக்குன்னு நம்ம ஆவியில் வேக வச்சு சூப்பராக ரெடி பண்ணிடலாம் ரெசிபியை. மூணு பிளேட்ஸையும் நம்ம வந்து உள்ளே இறக்கி வச்சாச்சு.
நாங்கள் வந்து எங்கள் ஃபேமிலியில் ஒரு நாலு மெம்பர்ஸ் இருக்கோம். அதனால் நாங்கள் ரெண்டு டம்ளர் புழுங்கரிசியை ஊற போட்டு இந்த மாதிரி மூணு பிளேட்லேயும் வச்சு எடுத்துக்கிறோம். நீங்கள் வந்து ஒரு டம்ளர் புழுங்கரிசியும் ஊற போட்டு இதே மாதிரி பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் லார்ஜ் ஸ்கேல்லையும் பண்ணிக்கலாம். மூடி வச்சுருவோம். மீடியம் ஃப்ளேமில் பத்து நிமிஷம் ரெடியாகட்டும். நம்ம புழுங்கரிசி அரைச்சி ஆவியில் ஒரு பக்கம் நம்ம பாயில் பண்ணிகிட்ருக்கோம். அது ரெடியாகிறதுக்குள்ளே இங்கே பாருங்கள், கடாயில் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் மட்டும் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். இந்த ரெசிபிக்கு மொத்தமாகவே நம்ம ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் தான், அதுவும் ஹெல்த்தியாக நம்ம தேங்காய் எண்ணெய் தான் விட்டுருக்கோம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம், உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம், கடலைப்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்துருவோம். ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துட்டு இஞ்சி துருவல் உள்ள ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாயை கட் பண்ணிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுத்துக்கிற அரிசியை பொறுத்து பார்த்துட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே தாளித்து ரெடியாகட்டும். சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம். இப்போ இதிலே நம்ம அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுப்போம். இப்போ இது எல்லாமே தாளித்து ரெடி ஆயாச்சு. நம்ம இப்போ இதில் காய்கறிகள் எல்லாத்தையும் சேர்க்க போகிறோம். பாருங்கள், ரெண்டு பெரிய சைஸ் கேரட்டை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதோட கூடவே பீன்ஸையும் கட் பண்ணியிருக்கோம். தக்காளி பழம், உருளைக்கிழங்கு, இந்த காய்கறி எல்லாத்தையும் போட்டு தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். எல்லாத்தையும் நம்ம அப்படியே அதில் ஆட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி வெங்காயம் சேர்க்காம தான் இந்த ரெசிபி பண்ணுறேன். வேணுங்கிறவங்க தாளிச்சதுக்கப்புறம் வெங்காயத்தை சேர்த்து கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா காய்கறிகள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தாளிச்சதோடு சேர்த்துட்டு காய்கறியோடு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. புழுங்கரிசியில் பண்ணுறது ஒரு விதமான ஹெல்த்தி. இன்னொரு பாயிண்ட், நம்ம ஆவியில் வேக வச்சு எடுக்கிறோம். இன்னொன்று காய்கறிகள் எல்லாம் சேர்த்து போட்டு பண்ணுறோம். அதுவும் தேங்காய் எண்ணெயிலே நம்ம தாளித்து பண்ணுறோம். இவ்வளோ நல்லது இருக்குது இந்த ரெசிபியில். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் எதுக்குனாலும் சாப்பிட்லாம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு கூட நம்ம இந்த மாதிரி பண்ணித்தரலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம புழுங்கரிசி அரைக்கும் போது அதுக்கு மட்டும் தான் உப்பு போட்டோம். இப்போ மொத்தமாக இந்த காய்கறி வேகிறதுக்கு இப்போ தனியாக இதில் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. காய்கறிகள் எல்லாமே வேகணும், கலந்துக்கலாம். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. காய்கறி எல்லாம் வதங்கட்டும். இட்லி பிளேட்ஸில் நம்ம வெந்தது எல்லாமே கூலாகிடுத்து. ஒவ்வொன்றா எடுக்க எடுக்க இட்லி மாதிரி எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆகுது. அவ்வளோ பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் எல்லாமே ரெடியாகி வந்திருக்கு. இதே மாதிரி மீதி ரெண்டு இட்லி பிளேட்டையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். உதுத்து விட்டுப்போம். இப்போ இந்த ஒரு பிளேட்டை மட்டும் எடுத்ததை உதுத்து காட்டுறோம். இதே மாதிரி மீதி ரெண்டு பிளேட்டையும் எடுத்துட்டு அதையும் வந்து இந்த மாதிரி நம்ம உதுத்து எடுத்துக்கலாம்.
மூணு இட்லி பிளேட்லையும் நம்ம வேக வச்சு எடுத்ததெல்லாம் இந்த மாதிரி சூப்பராக உதுத்து எடுத்து வச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா காய்கறிகளும் பாருங்கள் அருமையாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம அதை ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் உள்ளே சேர்த்தாச்சு. காய்கறிகளோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இதுவும் வந்து நம்ம ஆல்ரெடி இட்லி பாத்திரத்தில் பாயில் பண்ணி தான் எடுத்திருக்கோம். காய்கறிகளும் நல்லா வெந்தாச்சு. அப்படியே சேர்த்து கலந்துக்கலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே எல்லாமே சேர்ந்து வதங்கட்டும். கலந்துக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் எல்லாத்தோட சேர்த்து பைண்டாகி நம்ம கலந்து விட்டாச்சு. லாஸ்ட்டாக இதில் வந்து நம்ம கொஞ்சம் தேங்காய் துருவலை ஆட் பண்ணிடலாம். ஒரு கப் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம். உள்ளே சேர்த்துட்டு அப்படியே கலந்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட அருமையான ரெசிபி தயாராகியாச்சு. கண்டிப்பாக எல்லாருமே புழுங்கல் அரிசியை வச்சு இந்த மாதிரி ஒரு ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். காய்கறிலாம் போட்டு பண்ணியிருக்கோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.